வணக்கம். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நமக்கு தைராய்டுக்கு பாயிண்ட் பார்த்தோம் இல்லையா, பாயிண்ட்டே ரொம்ப அழகாக வேலை செய்யணும். நம்ம ரெகுலராக வந்து அதை வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு வந்து பார்க்கும்போது இப்போ வந்து சிறியநங்கை பூ இருக்கு இல்லையா, அது வந்து தைராய்டுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து வேலை செய்யும். சிறியநங்கை எல்லா பக்கமும் கிடைக்குது. அதனால தைராய்டு இருக்கிறவங்க நீங்கள் மாத்திரை எடுத்துறதுனா எடுத்துக்கிட்டு இருங்க, ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ் இருக்குனாலும் எடுத்துட்டு இருக்குங்க. நான் சொன்ன பாயிண்ட்ஸையும் ஞாபகம் வச்சு அதையும் செய்யுங்க. அதோடு சேர்த்து இந்த சிறியானங்கை பூவை வந்து சாப்பிடுங்க. வாட்டரில் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, அல்லது ஃப்ளார் தெரப்பியாக இருக்கும் அதை எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப அழகாக வேலை செய்யும். இது வந்து தைராய்டை ஹைப்போவாக இருந்தாலும் சரி ஹைப்பராக இருந்தாலும் சரி மாட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இது வந்து இருக்குது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க சர்க்கரைக்கு தானே நல்லது. இல்லை இல்லை, சர்க்கரைக்கு அந்த கசப்பு அந்த இலை நல்லது, பூவோடைய ஆற்றல் வந்து தைராய்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த தண்ணீர் எடுத்து குடிங்க. அப்படி இல்லாட்டினா ரிஃப்ளெக்ஸாலஜி நிராஸ்க்கு வாங்க, பாயிண்ட் செய்கிறேன், சிறியானங்கையினுடைய ஃப்ளார் தெரப்பியை கொடுக்குறேன், பயனடைங்க. நன்றி.